வணக்கம் அன்பார்ந்த அனுகிரகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு ஜேஎம்எஸ் சந்திரமௌலியின் பதிவு. ஜோதிட துறையில் நம்ம பல பதிவுகளை பார்க்குறோம். ஆனால் என்னுடைய பதிவில் ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் பலனை தருது அப்படிங்கிற வகையில் தான் இந்த எல்லா பதிவுகளும் இருக்கும். அதுதான் நமக்கு கேள்விகளுக்கான சரியான தீர்வுகளை கொடுக்கும், பதில்களை கொடுக்கும். அந்த வகையில் சனிப்பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மார்ச் 29 பெயர்கின்ற சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம எல்லா லக்னங்களுக்கும் பார்ப்போம். லக்ன ரீதியாகத்தான் என்னுடைய பதிவுகள் எல்லாம் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இப்போ மேஷ லக்னத்துக்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சனி பெயர்ச்சி 11லேருந்து 12க்கு போகுது, லாபஸ்தானத்துலேருந்து விரயஸ்தானத்துக்கு போகுது. இப்போ நம்ம லக்னம்னு சொல்கிறத நீங்கள் ஏழரைன்னுலாம் எடுத்துக்காதீங்க. இப்போ ராசி ரீதியை தான் ஏழரை கணக்கு. மேச ராசியில் இருக்கவங்க, மீன ராசியில் இருக்கவங்க, கும்பராசியில் இருக்கவங்கெல்லாம் ஏழரையில் இருக்காங்கன்னு எடுத்துக்குவாங்க. நாம் லக்ன ரீதியாக தான் பலன் சொல்கிறோங்கிறதுனால அந்த ராசி ரீதியான பலன்கள் நமக்கு உசிதம் அல்ல, அது ஏற்புடையது அல்ல. அப்படி இருக்கும்போது இப்போ 11ஆம் இடத்துலேருந்து 12க்கு போகிற சனி என்னென்ன விஷயத்துக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். என்னதான் 12ஆம் இடத்துக்கு வந்துனாலும் ஒரே அடியாக நம்மளை செலவு பண்ண வச்சு ரொம்ப தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போய் நம்மளை ஊரை விட்டு ஓட சொல்லிடுமோ அப்படின்னு எல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. 12ஆம் இடம் என்பது கெட்ட ஸ்தானம்தான். ஆனால் நமக்கு அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய திசைகள் நடக்குதான்னு பார்க்கணும். இப்போ சனி 12க்கு மாறுது அப்படின்ன உடனே சனி மட்டுமே நம்ம ஜோசியத்தில் வேலை செய்கிறதில்ல. நாம் பிறந்தப்ப என்ன நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அதிலிருந்து என்னென்ன திசைகள் நமக்கு நடக்குதோ அந்த திசைகளுடைய பலனை தான் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். அதுக்கு கோச்சாரத்தில் பெயர்ச்சியில் என்ன அளவுக்கு சப்போர்ட் வருதுங்கிறதுக்கு தான் கோச்சாரத்தை பார்க்குறோம். அதை விட்டுட்டு சனி தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் செய்யுதுன்னு எடுத்துக்காதீங்க. இப்போ 12ல் சனி வருது அப்படின்னா அந்த 12ஆம் இடத்துக்கு உண்டான பவுண்ட்ரிங்கிறது அதிலிருந்து தான் தன்னுடைய வேலை செய்யும். ஆனால் யாருக்கு செய்யும்? உங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி சனி திசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமமோ இத்தனையும் ஏதாவது ஒன்று நடந்தால் நீங்கள் சனியை பார்க்கணும். இல்லாட்டி நீங்கள் சனிக்காக ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு பாருங்கள், அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். சரி, இப்போ இந்த டாப்பிக்கில் சனியை பற்றி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ 12 கட்டம் அது இருக்குது. அதே மாதிரி 9 கிரகம் இருக்குது. இந்த 9 கிரகம் 12 பாவம் அப்படிங்கிறது தான் நம்ம ஜோதிடத்தில் திசாபுத்தி ரீதியாக சுற்றி சுற்றி வரப்போகுது. அதனால் ஏதோ ஒரு வகையில் உங்கள் ஜாதகத்தில் சனியோட நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம், திசை நடத்தலாம், புத்தி நடத்தலாம், அந்தரம் நடத்தலாம். அல்லது உங்களுக்கு இப்போ நடக்கிற திசாநாதன் வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கலாம். இப்படியெல்லாம் அது கனெக்ஷன் வரும். அதனால தான் இதை வந்து ஒரு பொதுப்பதிவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. 12ஆம் இடம் சனி என்ன செய்யும் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கு மூலதனம் அப்படிங்கிறது ஒரு வழி இருக்கு இல்லையா? அந்த மூலதனத்தை செய்ய சொல்லும், இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுல செய்ய சொல்லும். ஏன்னா நம்ம மேஷங்கிறது காலச்சக்கரத்துக்கே நம்மது தான் முதல் வீடு. அப்போ 12ஆம் வீடு வந்து குருவனுடைய வீட்டில் அந்த சனி போகிறாருன்னா முதல்ல குருவனுடைய நட்சத்திரத்தில் இருப்பார் ஒரு மாதத்துக்கு, அதாவது 28 ஏப்ரல் வரைக்கும். அதுக்கப்புறம் சனியினுடைய நட்சத்திரத்துக்கு போகிறாரு, அதில் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருப்பார். அதுக்கப்புறம் புதனுடைய நட்சத்திரத்துக்கு போகிறார். இப்போ நம்ம இதில் வந்து 12ஆம் இடம் கரெக்டு தான், 12ஆம் இடத்துல சனி வர்றாருன்னு கரெக்டு தான். நமக்கு சனி திசா புத்தி அந்தரம் நடந்தால் 12ஆம் பாவத்தையே செயல்படுத்துவார். சரி, அது ஒன்லி செலவு மட்டும் இருக்குதா அப்படின்னா இல்லை. இப்போ வெளிநாடு போகிறது 12ஆம் இடம் தான். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு செலவு பண்ணணும் இல்லையா? அப்படியும் செலவு நடக்கும். அதே மாதிரி ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் அது 12ஆம் இடம் தான். அந்த வழியாகவும் நமக்கு செலவு செய்யும். அதே நேரத்தில் இப்போ நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு காயம் பட்டுக்குது, அல்லது குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு, இதெல்லாம் கூட அது 12ஆம் இடத்துல வேலை செய்யும். இப்போ ஒரு வீடு கட்டுறோம், அதுக்காக செலவு பண்ணுறோம், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செலவு அப்படிங்கிறதும் 12ஆம் இடமா. ஒரு வாகனம் வாங்குகிறோம், அது மாதிரி ஏதோ ஒரு செலவை உண்டாக்கும்னு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். சரி, தொழிலில் நஷ்டம் பண்ணிருமா 12 அப்படின்னா விரயம்னு சொல்கிறாங்களே, அப்போ நஷ்டம் பண்ணிருமா அப்படின்னு கேட்டால், தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை வந்து நஷ்டம்னு எடுத்துக்கூடாது, முதலீடு பண்ண வைக்கும். உங்களுக்கு ஒரு சில தொழில்கள் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கே பணம் போட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அந்த தொழில் பிரேக் ஆயிரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து சப்போர்ட்டிங்காக போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அது வந்து ரிட்டர்ன் சேமிப்பாக நம்மளுக்கு வரும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து நமக்கு சனி தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு தான் இந்த ரிஸ்க் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல போட போட போட்டுக்கிட்டே இருக்கலாமா, அல்லது கடன் ஆயிருமா, அல்லது அது வந்து லாக் ஆயிருமா, போட்ட பணம் திரும்ப வராதா, இப்படிங்கிற ரிஸ்கெல்லாம் யார் பார்க்கணும்? சனி தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்கிறவங்க மட்டும் பார்த்தா போதும். அப்படி பார்க்குறவங்க தங்களுடைய ஜாதகத்தில் சனியினுடைய வலிமையை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சனி வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்டவர், 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த மாதிரி ஒரு ஆதிக்கம் பெற்றிருக்காருன்னா உங்களுக்கு சனி திசை கெடுக்காது. 12லே வந்தாலும் அந்த மூலதனம் உங்களுக்கு சேஃப்டியாக பண்ண வைக்கும், நல்லது பண்ண வைக்கும். ஆனால் உங்கள் ஜாதகப்படி 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி இருந்தால் மட்டும் இந்த 12ல் வர்ற சனி உங்களுக்கு ஆகாது. எதிர்பாராத நஷ்டம், எதிர்பாராத கஷ்டம், எதிர்பாராத விரயம். மூலதனம் வந்து நம்பி போட்டேன் சார், ஆனால் கையில் இப்போ ஒரு காசு இல்லை, எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிற விஷயத்த அந்த சனி பண்ணுறாரு அப்படின்னா யாருக்கு பண்ணுவார்? உங்களுக்கு 12ஆம் பாவம் 8ஆம் பாவம் அதிகாரியாக சனி வந்திருந்தால் மட்டும்தான் அதை பார்க்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும் எச்சரிக்கையா இருங்க. மற்றவர்களுக்கு இந்த 12ல் வந்து சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதில் தடைகள் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு இடம் மாறலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அல்லது ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து ஒரு லிங்க் வச்சுக்கலாம், ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம், அல்லது ஒரு இடம் விற்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு அது சாதகமாக இல்லை. வீடு கட்டுறதுக்கு சாதகமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு சாதகமாக இல்லை, வேலை பார்க்குறதுக்கு சாதகமாக இருக்குது. வெளிநாடு வேலையாக போய் பார்க்கலாம். இப்போ அரப் கண்ட்ரிஸ் எல்லாம் போய் வேலை பார்க்குறாங்க இல்லையா? கனிம வளங்கள், எண்ணெய் கிணறுகள், நல்ல ஹார்டு கனரக வாகனங்கள், ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான ஒரு மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரியில் போய் வேலை பார்க்குறதுக்கு இந்த சனி உதவும், வேலை சார்ந்த விஷயத்துக்கு. அதே நேரத்தில் நோய் சார்ந்த விஷயத்தில் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கும். அதுவும் உங்களுக்கு நோய் சார்ந்த கிரகமாக சனி இருந்தால் பார்த்துக்கோங்க. இப்போ கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுல மட்டும் அகம் சார்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த திசை நடந்தாலும் ஒரு அந்தரம் சூட்சமம் சின்ன சின்ன பீரியடாவது சனி வரும். அப்போல்லாம் என்ன பண்ணும்? ஒரு பிரச்சனை உண்டாக்கும். ஈகோ, சந்தேக புத்தி, ஒரு தேவையில்லாத மன வருத்தம், மனக்குழப்பம், இதையெல்லாம் உண்டாக்கும். அப்போ ஒரு அளவுக்கு நம்ம வந்து விட்டு கொடுத்து போகணும். சரியான தூக்கம் இருக்காது, கணவன் மனைவி இடத்துல அந்யோன்யம் இருக்காது, ஒரு மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் ஆயுளுக்கு வந்து நல்லா இருக்குது, ஆயுளை எந்த ஒரு விதத்துலையும் பாதிக்காது. இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் டிஸ்டர்ப் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்பா சம்மந்தப்பட்ட இதில் தொழிலில் வந்து கவலையே இல்லை. லாபம் அப்படிங்கிறது நமக்கு எப்போவுமே வந்துட்டுருக்கிற லாபத்தில் குறைவே வராது, அது பாட்டுக்கு அது டெவலப் ஆகும். ஆனால் மூலதனம் நமக்கு சேஃப்டியாக இருக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் பாவ 12ஆம் பாவ அதிகாரியாக சனி வரக்கூடாது. அது வந்து என்னுடைய பாஸ்கர astrology சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு சனி என்ன பாவ புத்திநாதன், என்ன பாவ உபநட்சத்திரங்கிறத தெரிஞ்சு நீங்கள் கரெக்டான ரிசல்ட்டை பெறுங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.